எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். உங்கள் வீட்டில் அகால மரணம் துர்மரணம் நடந்திருந்தால் தை அமாவாசையில் இதை மறக்காமல் செய்யுங்கள். காக்கைக்கு இந்த உணவும் வையுங்கள், துன்பம் பறந்தோடும், பணத்துக்கு பஞ்சமே இருக்காது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். அகால மரணம் அப்படின்னா எதிர்பாராம திடீர்னு ஒரு உடம்பு சரியில்லாமல் டக்குன்னு செத்துருவாங்க, அது ஒரு மரணம். அதுவும் வாழ வேண்டிய வயசுல சாகிறது. துர்மரணம்னா ஒரு சூசைட் பண்ணிக்கிறதோ, தானாக அந்த சேவை சாவை தேடிக்கிறது, அடுத்தது ஒரு ஆக்சிடெண்ட்டில் சாவறது, அந்த மாதிரிலாம் ஒரு துர்மரணம்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுமே இல்லைம்மா, எங்கள் வீட்டில் எங்களுடைய அப்பாவோ என்னுடைய மாமனாரோ மாமியாரோ என்னோடய அம்மாவோ அண்ணனோ யாரோ வந்து இந்த மாதிரி சாதாரணமாக தான் உடம்பு சரியில்லாமல் இறந்துட்டாங்க அப்படின்றது அது ஒரு விதம். எப்பவுமே தானாக நாம்பளாக நம்ம சாவை நம்ம தேடிக்க கூடாது. அதுவே அதுக்குன்னு ஒரு நேரம் வரும். அது நம்ம நம்மளுடைய மரணம் என்பது அதுவாக வரணுமே தவிர நாம்பளாக அதை தேடிக்கின்னு போகக்கூடாது. எந்த கஷ்டமாக இருந்தாலும் எரு எதிர்நீச்சல் போட வேண்டும். சரி, இது சாதாரணமாக மன மரணம் அடைஞ்சவங்களுக்கு கூட இந்த மாதிரி நீங்கள் இதை பின்பற்றலாம். இப்போ வந்து நம்மளுக்கு தை அமாவாசை பிறக்குது அப்படின்னு இப்போ நாளைக்கு நாளைக்கு நைட்டு அமாவாசை பிறந்து நாலு வரைக்கும் இருக்குது. அப்போ எல்லாருமே தை அமாவாசைக்கு முக்கியமான இந்த ஒரு விஷயத்தை பின்பற்றுங்க. கோவிலுக்கு போயிட்டு தர்ப்பணம் கொடுக்கறத மறக்கவே மறக்காதீங்க. இப்போ சொல்லுவாங்க இல்லைங்களா, நம்ம எப்பவுமே நம்ம வீட்டில் நடக்கிற விஷயந்தான். ஒரு வீட்டில் ஒரு திதி கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம முதல் திதிக்கு ஐயரெல்லாம் வச்சு அவருக்கு என்னென்ன நிறையா எல்லாரும் வந்து அதில் கொஞ்சம் குறைக்க பார்ப்பாங்க. அதனுடைய விஷயங்கள் எல்லாம் அவர் வ லிஸ்ட்டு எழுதி கொடுக்குறாருன்னா அதில் முடிஞ்ச அளவுக்கு குறைக்க பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பொழுது செய்யாதீங்க. நீங்கள் நிறைய வாங்கி அவருக்கு கொடுக்க கொடுக்க என்ன ஆகும்னா நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் கரைய ஆரம்பிக்கும். அப்போ நீங்கள் எல்லாம் கேட்பீங்க, அம்மா நம்ம பாவங்கள்லாம் கரைஞ்சு அவர் எடுத்துகிட்டு போயிட மாட்டாரா, அப்போ அவருக்கு பாவம் வந்துடாதான்? வரவே வராது. அதற்கான பரிகாரங்களை அவங்க செஞ்சுப்பாங்க. நமக்கு அந்த அதோடைய இது நம்மளுக்கு நல்லது நடக்கும், அவங்களுக்கும் நல்லது தான் நடக்கும். நம்ம இந்த காய்கறிகள் வாங்கி தரதுலேருந்து, அரிசி வாங்கி தரத்துலேருந்து, நெய் வாங்கி தரதுலேருந்து எதுவாக இருந்தாலும் தூய்மையானது நீங்கள் உணவுக்கு எடுத்துக்கிறீங்க அப்படின்ற நெய்யை வாங்கி கொடுங்க. அதே மாதிரி நெய் கேட்பாங்க, அதே மாதிரி நல்லெண்ணெய் எது போட்டிருந்தாலும் நல்லதாக வாங்கி கொடுங்க முடிஞ்ச அளவுக்கு. சரி, இந்த அகால மரணம் துர்மரணம்னு ஃபஸ்ட்டு போட்டிருக்கேன், அதுக்கும் நான் சொல்கிறேன். இல்லை, நான் சாதாரணமாக இறந்தவங்களுக்கும் இந்த விஷயம் தர்ப்பணம் என்பது இந்த தை மாதம் முதல் இந்த தையில் வர்ற அமாவாசையில் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வருடம் முழுதும் நீங்கள் கவலையே பட தேவையில்ல. ஆனால் திதி தெரியும், நான் வீட்டில் தவசம் கொடுக்குறேன், நான் வீட்டில் தவசம் கொடுத்துட்டு தான் இருக்கிறேம்மா அப்படின்றவங்களுக்கு இந்த தர்ப்பணம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. சில பேர் வந்து மறந்துடுவாங்க. மறந்துடுவாங்கன்னா ஒரு நினைவு தெரிஞ்சும் தெரிய தெரியாத வயசில் அவங்களுடைய தகப்பனையோ தாயோ இழந்திருப்பாங்க. அவங்களுக்கு தான் அவங்களுக்கு கொடுக்கறது வந்து மாகாளிய பட்சம்னு சொல்லுவாங்க, புரட்டாசி மாசத்துல கொடுக்கறது. சரி, இது வந்து நம்ம செய்ய போகிறது இந்த தர்ப்பணம் கொடுக்கறது என்பது நீங்கள் நிச்சயமாக போய் செய்யுங்க. அன்னைக்கு அந்த எந்த கோவிலில் கொடுக்குறாங்களோ அந்த கோவிலுக்கு நாளைக்கு நாளன்னைக்கு போங்க. புதன்கிழமை வருது, காலையில் போங்க. பொழுதுக்கே வந்துடுறதுனால மறுநாள் புதன்கிழமை ஈவினிங்கே அது முடிஞ்சிரும் அமாவாசை. அதனால் காலையில் போயிட்டு அந்த ஐயருக்கு உரிய பொருட்கள் எல்லாம் நிறைய வாங்கிட்டு போங்க. வாங்கிட்டு போய் உங்கள் கையால் அவருக்கு கொடுக்கும் பொழுது நம்மளுடைய கஷ்டங்கள், பாவங்கள், துன்பங்கள் எல்லாம் பறந்தோடிடும். அவருக்கு ஒரு காணிக்கையை கொஞ்சம் அதிகமாகவே கொடுங்க, அவங்க குடும்பம் நல்லா இருக்கும். அதனால் அவங்களுடைய வம் அவங்க நல்லா இருக்கும் போது நம்மளுடைய வம்சமும் நல்லா இருக்கும். சரி, இந்த தர்ப்பணம்லாம் பண்ணிடுறோமா, அதுக்கப்புறம் வீட்டுக்கு வரோம், சாப்பாடெலாம் செய்கிறோம். சா அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து சமையல்லாம் செஞ்சு பூஜை அறையிலையும் ஒரு இலை போடணும். நம்மளுடைய முன்னோர்கள் படத்துக்கும் கீழே இறக்கி வச்சும் நீங்கள் கும்பிடலாம். இல்லை அப்படியே கூட அந்த இடத்துல இலை போடுற வசதி இருந்தால் அங்கேயே இலை போட்டு சாப்பாடெல்லாம் வச்சு கும்பிடுங்க. இதில் காக்கைக்கு நம்ம இதை மறக்காமல் வைங்க அப்படின்னு நான் போட்டிருக்கேனே. இந்த விஷயம் தர்ப்பணம் கொடுக்கறதையும் மறக்காதீங்க. ஏன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து திதி கொடுக்கலன்னா கூட உங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. ஏன்னா டேட்டு தெரியாமல் இருப்பீங்க ஒரு சிலர், நம்ம அந்த கொடுக்குற இடத்துல இல்லாமல் இருப்பீங்க, ஒரு நாள் வெளிநாட்டில் இருப்பாங்க சில பேர் பிள்ளைங்க. அதை மாதிரி இருக்கிறவங்க கூட அந்த இப்போ வெளிநாட்டெலாம் கூட இதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தர்ப்பணம் கொடுக்கறது என்பது ரொம்ப அருமையாக செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் அதை கொடுங்க. அடுத்தது காக்கைக்கு நம்ம இந்த உணவு வைங்க உங்கள் கைகளால். அப்போ நம்மளுடைய பாவங்கள் பறந்தோடும், நம்மளுடைய துன்பங்கள் தொலைந்தோடும், நம்மளுடைய கடன் பிரச்சனை தீர்வுக்கு வரும். வீட்டில் ஏதாவது ஒரு கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்குதுன்னா அதுவும் தீர்வுக்கு வரும். இப்போ இந்த காக்கைக்கு என்ன உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப பருப்பு இருக்கு இல்லைங்களா, பாசி பருப்பு, அதை போட்டு பாயாசம் செய்யுங்க. பருப்பு பாயாசம். அன்னைக்கு வடையும் செய்யுங்க. முக்கியமான ஒரு தை அமாவாசை. இந்த தை அமாவாசையை நீங்கள் நல்லபடியாக பண்ணிட்டீங்கனாலே உங்களுடைய முன்னோர்கள் ஆசி முழுவதுமாக நமக்கு கிடைக்கும். எப்பவுமே சொல்லுவாங்க, நிறைய பேர் பார்ப்பீங்க, தன்னுடைய பெற்றோர்கள் படத்தை பூஜை அறைக்கு பக்கத்திலே, சில பேர் பூஜை அறையிலே வச்சுருப்பாங்க. அதை நம்ம போய் துரு துருன்னு போயிட்டு பூஜை அறையில் வைக்கக்கூடாதுன்னு தயவு செய்து யாருக்கும் நீங்கள் அறிவுரை சொல்லாதீங்க. ஒரு நம்ம இதை வைக்கக்கூடாதுன்றதை சொல்கிறோம், ஆனால் அவங்க மனசு எந்த அளவுக்கு அவங்க மனசு விரும்பி இருந்தால் அதை வச்சுருப்பாங்க. அதை அவங்களுக்கு சா அவங்களுக்கு அது ராசியாக இருக்கா, அவங்க வச்சுட்டு போகிறாங்க. நீங்கள் வந்து அதை அவங்கள ஒரு கஷ்டப்படுத்துகிற மாதிரி சொல்லாதீங்க. சரி, இதை வந்து இலை வாங்கின்னு வந்து வாழை இலை வாங்கின்னு வந்து வாழைக்காய் பொரியல் பண்ணி சாதம் வடித்து சாம்பார் வச்சு கூட்டு வச்சு வடை பாயாசம் என்பது அந்த பாசி பருப்பில் செய்த பாயாசமாக இருக்கட்டும். அதை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா வடையோடு சேர்த்து அந்த பாயாசத்தையும் பெனஞ்சி கொஞ்சோண்டு வடையை பிச்சு போட்டு அது மேலே அந்த பாயாசத்தை ஊற்றுங்க. இந்த இனிப்பு இந்த பாயாசத்தோடு சேர்ந்த இந்த வடையை சேர்த்து சாதம் சாம்பார் தொட்டுக்க எல்லாமே நம்ம இலைய வைப்போம். முடிஞ்ச அளவுக்கு காலையில எழுந்துருங்க. அன்னைக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு போய் தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்தோம், இதை நம்ம செய்யலாம். இல்லை த சமைச்சு வச்சுட்டு போயிடும், தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்து இந்த படையலை வச்சு நீங்கள் காக்கைக்கு காலையில் பத்து மணிக்கெல்லாம் பத்தரைக்கெல்லாம் சாப்பாடு வைங்க. காக்கா டான்னு வந்து எடுத்துரும். சில நேரம் பதினோரு மணிக்கு நிழலாக இருந்ததுன்னா, நீங்கள் வைக்கிற சாப்பாடு வைக்கிற நிழலாக இருந்ததுன்னா நீங்கள் கூப்பிடும் பொழுது கரெக்டாக வந்து எடுத்துரும். ஏன்னா சில பேருக்கு என்ன தோணுன்னா, என்னடா ஒரு அமாவாசை அதுவுமா நம்ம வைக்கிறோம், நம்மளுடைய அப்பா வந்து எடுக்க மாட்டேங்கிறாரு, அவர் எடுத்தாதான் நம்மளுக்கு அவர் ஆசீர்வாதம் வழங்கின மாதிரி நம்மளுடைய மனசு. அப்போ நீங்கள் இந்த இந்த மாதிரி நான் மரணம் அகால மரணமோ துர்மரணமோ அடைஞ்சிக்கிறவங்களுக்கு நம்மளுடைய அவங்களுடைய ஆவி நம் என்னதான் இருந்தாலும் அந்த மனசு நம்மளை விட்டு மறையவே மறையாது அதோடைய தான் அந்த மாதிரி மரணங்கள்லாம். அதனால தான் சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு சாப்பாடு நீங்கள் செஞ்சு வைக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஒரு அவங்களுடைய மன சாந்தி, அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையும். அதே மாதிரி தெய்வத்துக்கிட்ட போவாங்க அவங்க. அவங்க என்னதான் இருந்தாலும் நம்மளோ நம்மளே தான் சுற்றி சுற்றி வருவாங்க. என் அது வந்து அதுக்காக நீங்கள் வந்து கெட்டது நினச்சிக்காதீங்க. உங்கள் கு நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம வீடு நல்லா இருக்கணும், நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்மளே தான் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ நீங்கள் இந்த இந்த நான் சொன்ன சாப்பாடை நீங்கள் வைக்கும் போது காக்கை அதை எடுக்கும் பொழுது கண்டிப்பாக நல்லது மட்டுமே நடக்கும். துன்பமே உங்கள் குடும்பத்துக்கு வராது, பிரச்சனை வராது, சண்டை இருக்காது, பணத்துக்கு பஞ்சம் இருக்காது, கடன் அடைந்து விடும், நல்லதே நடக்கும், வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.